Hello friends, இந்த வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பிரசாதம் ரெசிபி pidikolukattai எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது விநாயகர் சதுர்த்திக்கு தான் பண்ணணும் அப்படின்னு இல்லை, வீட்டில் பச்சரிசி மாவு அதுக்கப்புறம் வெல்லம் இருந்தாலே போதும். இந்த சூப்பரான சாஃப்டான ஒரு pidikolukattai ரெசிபியை ஈஸியாக பண்ணலாம். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இனிப்பு pidikolukattai பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்து அதை வந்து ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நம்ம வறுத்துக்கணும். அப்படியே கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்குலாம் இல்லை, ஜஸ்ட் இது சூடாகிற அளவுக்கு ஒரு ஒரு நிமிஷம் இதை நம்ம நல்லா வறுத்தோம்னா போதும், இது சூடாகிடும். ஆனால் கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. இது சூடாகிற அளவுக்கு நம்ம வறுத்துட்டு இப்போ இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த மாவை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததான் ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு துருவன வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எதில் பச்சரிசி மாவு எடுத்தோமோ அதிலே ஒரு கப் அளவுக்கு துருவன வெல்லம் எடுத்துகிட்டு இது கூடவே வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம இந்த வெல்லத்தை வந்து நம்ம நல்லா கரைச்சிக்க போகிறோம். இதுக்கு பாகுப்பதம்லாம் வந்து எதுவுமே தேவையில்லை, ஜஸ்ட் இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சாலே போதும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கரைச்சி இந்த மாதிரி கரைஞ்சி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அடுத்ததாக ஒரு பேனில் நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய வெல்லம் அதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த கொழுக்கட்டை வந்து சாஃப்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்ததாக இதில் வந்து கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாஸ்தியான குவான்டிட்டியில் தேங்காய் ஆட் பண்ணுறதுனாலும் ஓகே, ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஏலக்காய் தூள் ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய பச்சரிசி மாவு அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து கட்டிகள் எதுவும் விழாத மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். இது கலந்து முடிக்கிற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா இது வந்து கிளாட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் போல் இதை நம்ம நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா நல்லா கலந்து வந்துடும். ஃபஸ்ட் டைம் இது கலந்து விடுறப்போ கொஞ்சம் இரு இலக்கமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு டூ மினிட்ஸ் இதை நம்ம நல்லா வேக நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் இதை நம்ம நல்லா வேக விட்டோம் அப்படின்னா இது வந்து நல்லா வெந்து நல்லா கெட்டியாகி வந்துடும். நம்ம கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு கடை கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்து இது வந்துடும். ஒரு டூ மினிட்ஸ் வந்ததுக்கப்புறம் பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வந்து நல்லா இழுத்து நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா ஆற விட்டுக்கலாம்.
ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா ஆறுனதுக்கப்புறமா வந்து இது நல்லா சூடு குறைஞ்சி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கையில் லைட்டாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு இது கொஞ்சமாக இதிலிருந்து மாவு எடுத்து நம்ம பிடி கொழுக்கட்டை வந்து பிடிச்சிக்க போகிறோம். இதை வந்து ஈஸியாக பிடிச்சிடலாம். இப்படி பண்ணிவிட்டு லைட்டாக இதை வந்து நம்மளோட விரல் கொஞ்சம் இப்படி அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா இது கரெக்டாக பிடி கொழுக்கட்டை ஷேப்புக்கு வந்து வந்துடும். இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா மாவையுமே வந்து இதே மாதிரி நம்ம பிடி கொழுக்கட்டையாக வந்து செஞ்சு எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்மக்கிட்ட இருந்த எல்லா மாவுமே வந்து நம்ம பிடி கொழுக்கட்டையாக செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம ஸ்டீம் பண்ணிக்க போகிறோம். அதுக்காக ஒரு இட்லி பாத்திரத்தில் வந்து இதை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டீமரில் வேக வச்சுக்கிறதுனாலும் ஓகே தான். இப்போ இதை வந்து ஒரு டென் டு டுவெல் மினிட்ஸ் அப்படி இல்லைனா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம வேக வச்சோம் அப்படின்னா இது சூப்பராக வெந்து வந்துடும். நான் வந்து இதை கரெக்டாக பன்னிரெண்டு நிமிஷத்துக்கு வந்து வேக வச்சுக்க போகிறேன். டுவெல் மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், நம்மளுடைய கொழுக்கட்டை வந்து சூப்பராக வெந்து ரெடி ஆகிருக்கு. இப்போ இதை வந்து நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பிடி கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.